வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இது குரூப் டூ ஏக்குரிய மெயின்ஸ், ஸ்பெஷலாக குரூப் டூ ஏக்குரிய மெயின்ஸ் டெஸ்ட் பேட்சஸ், மற்ற கோர்சஸ், Materials, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா classes, அதை பற்றி விவரங்களுக்காக இந்த காணொலி. டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நாற்பத்தி ஏழு டெஸ்ட். ஸோ உங்கள் மெயிலுக்கு பிடிஎஃபாக வந்துடும். ஒரு ஒரு லெவன்த் டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட், எப்படி எக்ஸாம்ஸில் எப்படி அட்டன் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு உங்களுக்கு வரும். ஆன்லைன் டெஸ்ட் வர்றது பிடிஎஃப் வரும். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் டெஸ்ட் எழுதிக்கலாம். இது டெஸ்ட் ஷெடியூல்ஸ் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ உங்களுக்கு எந்த டெஸ்ட்டு நடந்து முடிஞ்ச எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு வரும். எல்லா டெஸ்ட்டுமே டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்குரியது. இந்த டெஸ்ட் ஷெடியூல் வேணும் அப்படின்னா number nine eight four zero three nine eight zero nine three நம்பருக்கு ஒரு WhatsApp அனுப்புங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு nine eight four zero three திரையில தெரிய அந்த number nine eight four zero three nine eight zero nine three இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ஷெடியூல், அதுக்கப்புறம் சிலபஸ், மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பப்படும். அதுக்கப்புறம் இந்த லைவ் classes நடக்கக்கூடிய இலவச லிங்க்ஸும் உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ அதனால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு WhatsApp message அனுப்புங்க. ஸோ ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீசனிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு உட்பட எல்லாத்துக்குமே உங்களுக்கு உண்டு. கேள்விகள் வந்து உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அது ரெண்டுலேயுமே இருக்கும். ரீசனிங்க்கு இம்பார்ட்டன்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் முழு தேர்வு, மூன்று முழு தேர்வு. இதை தவிர வந்து இது டுவெண்ட்டி ஒன் டெஸ்ட்டுங்கிறது எக்ஸ்ட்ரா, இது உங்களுக்கு உங்களுக்கு வந்துடும். இது என்ன அப்படின்னா, ஏன்னா டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். கிட்டத்தட்ட தமிழ் தகுதி தேர்வுக்கு பதினைந்து தேர்வுகள், அப்புறம் லாங்குவேஜ் அண்ட் புவி தமிழுக்கு இங்கே ஏற்கனவே டாபிக் வைஸ் இருக்குது. அதை தவிர அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. டெஸ்ட்லேயே தமிழுக்கு வந்துடும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுக்குமே வரும். இங்கிலீஷ் மீடியம் உண்டு, grammar Tamil grammar, English grammar எல்லாமே உண்டு. அதை தவிர அது கூடுதலான டெஸ்ட். classes பற்றி உங்களுக்கு வேறு நாளும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்குது. இது எல்லாமே டிஸ்கவுண்டட் ஃபீ. உங்களுக்கு எல்லா classes, எந்த கிளாஸும் மிஸ் ஆகாது. I can watch all recorded classes also. Ten thousand two hundred live and recorded material, test batches. Test பேட்சஸ்க்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு. இதை தவிர உங்களுக்கு ஆடியோ நோட்ஸ், இதுக்குரிய உங்களுக்கு குரூப் டூ ஏக்குரிய மெயின்ஸ்க்குரிய எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ நோட்ஸும் கிடைக்கும். ஸோ இதை பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. All the very best. Thank you.